ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி.
அவன் எவ்வளோ தரா தெரியல, வேற அது வேற ஒரு
ஆமா, போலா போலா. ஆயிரத்தி அறுநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு போட்டு தரல கேளுங்க.
ஆயிரத்தி இரநூறு, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது.
முந்நூறு கிலோ தேவை என்ன? அந்த பக்கம் கிட்ட கூட வரல.
அட மீன் மேல அடுக்க முடியாதுயா?
மறந்து மேலே ஏறி உட்காந்து
இதை விட அது வேலை.
தான் போவோம், அங்கதான் போவோம்.
அது வேலை. ஏய் வாடா டேய்.
ஏண்டு வாயா.
ஒரு கூட
கோலாக்காரங்க சங்கரி.
யாருமா? ரெண்டு எவ்வளோமா கேட்குற? ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது.
பதினாறு கீழே போட்டு
கொடுத்து அங்க கொடுத்துட்டு தூங்கின்னு வலிக்கு வந்தேன்.
இது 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 ஆமா, எட்நூறு எட்நூறு
முப்பது ரூபா கையில கொடுத்துட்டேன். ஏ கூட ஏடு அண்ணாண்ட ஏடையா.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு இரநூறு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு பெருசுப்பா முந்நூறு முந்நூறு முந்நூறு. இது ரவை கூட நல்லா இல்லை, இது ரவை கூட நல்லா இல்லை. மீன் எடுத்து போடு, எடுத்து போடு. எந்த குழம்பு தொடர்பு
அதுவே சேப்பு
போடு. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் போட்டோம் போதும். ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது நானூறு நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஐநூறு ஆயிரம் ஐம்பது ரூபா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆமா, ஆயிரத்தி ஐநூறு நானூத்தி ஐம்பது வரும். எவ்வளோ காசு? எட்நூறு எட்நூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி இரநூறு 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 இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது முந்நூறு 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 முந்நூறு.
ஆயிரத்தி அறுநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, மூணு பேர் முந்நூறு, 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 முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
ஏறு ஏழை காசு ஐம்பது ரூபா எடுத்துக்கோ.
முந்நூற்றம்பது ரூபா.
டேய், அப்படியே வச்சு மேலே கொண்டு கொட்டிக்கோ.
ஆயிரத்தி அறுநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, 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 முன்னூத்தி ஐம்பது, நானூறு, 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 நானூறு.
ஆ எடு எடு எடு.
பாப்பா
பண்ணி செவ்வந்தி பூக்களா குமாலா இது இன்னைக்கு இதுடா குமாலா.
குடகர ஐயப்பா யா தெரியலையா? அப்படியே அறுநூறு ரூபா கொடுப்பா.
ஐஸ் ரெண்டு மூட்டை எடுத்துன்னு போனால் ஐஸுக்கு ஐஸ் ஏற்ற யார் தாங்கிறா?
அப்படியே அறுநூறு ரூபா. ஆயிரம் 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 எட்நூறு ஆயிரம் ஆயிரம் தூக்குமா?
ஆயிரம்
என்னத்தா
எங்கம்மா
எல்லாம் இவன் வந்து எட்நூறு என்ன விடுமான்னு சொன்னான். எட்நூறு ரூபாய் விட்டா ஆயிரம் ரூபாய் விட வேண்டியதுதான்.
எட்நூறுவா விடுனாக்கா நீ எட்நூறு ஆயிரம் கொடுத்தியா?
மீன் நல்லா இல்லைன்னு பாக்கு
அப்புறம் ஏன் வேலை எல்லாம் கத்துற வேலையை இது நான் ஏன் நல்லது பேசுறீங்க? ஆ வேலை கேட்கறேன் பைத்தியக்காரனா?
உள்ள மனுஷன்.
ஒரு மாதிரி இருக்கு பார்த்தா.
ஆயிரத்தி அறுநூறு ஐநூத்தி ஐம்பது ரூபா வாங்குப்பா.
ஏ விட்றா இப்போ கேட்க போடா.
ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
வேலை இல்லை நம்ம நஞ்சு போன காய்ங்க.
விடு.
ஆயிரத்தி அறுநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு
ஆ குமரா வைக்கிறது.
இல்லை வேலை கேட வேலை இல்லைனாக்கா
அறுநூறு கேட்கறாங்க யாருப்பா? இருநூறு இருநூறு அற இருநூறு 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 இருநூறு.
ஏன்டா கேக்குறீங்க? அவங்களுக்கு விடுறா.
நீ பண்ற பாரு விஜி,
என்ன கேட்காத அவனுக்கு கேட்காத தப்பா
இதெல்லாம் வேணாம்டா. எவ்வளோ ஈஸியாக நான் விட்டு நேண்டா வந்தேன். என்ன வாய் திறந்துனா சொல்லு.
என்னத்த?
அப்பாளுக்கு அவளா சொன்ன ஒரு ரெண்டு ஏழை எடுத்து.